அக்கா சரியான வேலை, ஃபோன் எடுக்கவே டைம் இல்லை. இருக்கும். நான் சாயந்தரம் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். நானும் நம்ம சுதாச்சலமும் பேசிகிட்டு இருந்தோம். ஐயோ, இந்த இந்த ஐடி எத்தனை ஐடி தான் இருக்குன்னு தெரியல. எல்லோரும் நலம் சுதா, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க எனது எனது அருமை சிஸ்டர் ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சாத்தி விட்டுவாரு செல்லு சவுண்டு. சித்தி சித்தி தனியாக வெளிநாடு போயிட்டு வந்துட்டீங்களா? பாசி தம்பி சித்திக்கிட்ட கவனமாக பேசணும். சித்தியே நேரம் கிடச்சிருக்க நேரம் கொஞ்சோண்டு அந்த டைமில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அக்காவுக்கு. ஓகேவா? தியாகராஜன் தம்பி உங்கள் கமாண்டு எனக்கு காமிக்கவில்லை, நீங்கள் இல்லைப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. எனது அருமை மகள் கேட்குறாங்க. தியாகராஜன் தம்பி உங்களுடைய கமாண்ட் எனக்கு காட்ட மாட்டேங்குது, பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மகனே. எனது அருமை சிஸ்டர் ஜோதி சிஸ்டர் வந்து ஆமாம் மகனே வெளிநாடு போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பாசி தம்பி நான் என்ன சொல்ல, கமெண்ட் காட்டலைன்னா படிக்காதீங்க, நான் படிக்க வேணாமா? ஓகேப்பா. நான் தான் வாரேன்னு சொன்னேன்ல, தனியா ஏன் போனீங்க அப்படிங்கிறாங்க என் மகன். பிள்ளையெல்லாம் துணைக்கு கூப்பிட்டு போனால் கதை கந்தலாகி போயிடும். எதுக்கு துணை, எதுக்கு? நீங்கள் தனியாக போய்க்குங்க, என் சிஸ்டர் தனியாக போயிட்டு வந்துக்குருவாங்க. அவங்க வேலையிலேயே பங்கெடுத்துக்க முடியலையா, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறதுல மட்டும் பங்கு வேணுமா? அதுதான் ஆம்பளை பிள்ளைங்கிறது. சம்பாதிக்கிறதுல பங்கு வேணுமா அவங்களுக்கு? கொடுப்போம் கொடுப்போம்.
வேணாம்மா, அதெல்லாம் தம்பி ஆம்பளை பிள்ளை, என்ன அதெல்லாம். பாசித்து சித்தி பாரு, பொண்ணு வேணும்னா இதெல்லாம் செய்யணும்னு சொல்றாங்க, பரவாயில்லையா? ஜோதிமா அந்த உருட்டு ஜோதிமா அந்த உருட்டுக்கட்டையை எடுத்து பாசித்து மண்டையிலேயே போடு. நாலு போடு போடுங்க, ஒரு போடு இல்லை நாலு போடு போடணுமா. அடிக்காதீங்கம்மா பிள்ளைய. என் பிள்ளை கரெக்டாக பதில் சொல்லிருச்சு. நான் அந்த வேலைக்கெல்லாம் லாய்க்கு பட மாட்டேன், வாஷிங் மிஷினில் போட்டுடலாம் சித்தி அப்படிங்குது. எந்த துணியாக இருந்தா வாஷிங் மிஷினில் போட்டால் துவைச்சி கொடுத்துட்டு போகுது சித்தி. வாங்க வாங்க, வணக்கம் பாக்கியம் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க எனது செல்ல மகள் அனிதா சொல்கிறாங்க. ஜோதி ஜோதி சிஸ்டர் போயிட்டு போகுது விடுங்க சிஸ்டர். அந்த துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட மாட்டாங்களாம் தம்பி. எனது அருமை மகள் அனிதா செல்லம் சொல்கிறாங்க, நான் லைக் போட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பர், வணக்கம் ஜோதிமா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் அனிதா சொல்கிறாங்க. சஞ்சய் மானசா அனிதா அவர்கள் விடமாட்டேன் பாசித்தை நான் விடமாட்டேன் அப்படி.